நான் இப்போ தான் சார் படிக்கவே ஆரம்பிக்க போகிறேன், நான் புதுசாகவே இப்போ தான் நான் படிக்க ஆரம்பிக்க போகிறேன் அப்படி இருந்தாலும் சரி, இல்லை ஏற்கனவே நீங்கள் படிச்சிருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து என்னென்னா இந்த ஒரு பாதையில் போய் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அனுபவத்தை வந்து நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ பேசிக் வந்து நம்ம பேஸ் போட ஆரம்பிச்சிடலாம். எப்பயுமே வந்து என்னென்னா நம்ம ஒரு சப்ஜெக்டை வந்து எப்படி படிக்க ஆரம்பிக்கணும், ஓகேங்களா, எப்படி பேஸ் கரெக்டாக நம்ம சரியான அடித்தளத்தை எப்படி போடணும், ஓகேங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு நான் வந்து இந்த கிளாஸஸ்லாம் இனி வரும் கிளாஸஸ்லாம் இருக்கும், ஓகேங்களா. அப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து டிஎன்பிஎஸ்சி படிக்கணும்னு ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து புரிதலோடு படிக்கணும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக நல்லா தெளிவாக படிக்கணும். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கெப்பாசிட்டியான ஒரு ஸ்டூடெண்ட்டாக நம்ம மாறணும்னா நம்ம எந்த மாதிரி படிக்க ஆரம்பிக்கணுமோ அந்த மாதிரி கிளாஸஸ் நம்ம வந்து காண்டாக்ட் பண்ணலாம். நான் உங்களுக்கு வந்து அப்படியே ஒரு ஆர்டராக நான் சொல்கிறேன் பாருங்கள். இதை நான் சொல்லி முடிக்கும்போது வந்து உங்களுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும், ஒரு புரிதல் கிடைக்கும். இந்த புரிதல் அடிப்படையில் தான் நம்ம என்ன பண்ண போறோம்னா நம்ம கிளாஸஸை வந்து கொண்டு போக போகிறோம், ஓகேங்களா. அதனால் வந்து இதை ஃபஸ்ட்டு வாட்ச் பண்ணுங்கள், நான் சொல்கிறது ஃபுல்லாக உள்வாங்கிக்கோங்க. இதை உள்வாங்கிட்டு நம்ம இப்படி தான் கிளாஸ் கொண்டு போக போகிறோம், இப்படி தான் வந்து ஃபியூச்சரில் வர கிளாஸஸும் டெஸ்ட்டு எல்லாமே நம்ம இப்படி தான் இருக்கும்ன்றதுக்காக வந்து நான் உங்களுக்கு ஒரு அறிமுகம் கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்னென்னா எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து பேஸ் வந்து என்ன ஹிஸ்ட்ரி. டிஎன்பிஎஸ்சி படிக்க ஆரம்பிக்கணும்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்னென்னா ஹிஸ்ட்ரியை படிக்கணும். ஃப்ரீயாக இருக்கும்போது வந்து இப்போ தான் ஆரம்பிக்க போகிறோம், இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னா ஹிஸ்ட்ரியை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அப்போ ஹிஸ்ட்ரியை வந்து நான் சொல்லி கேட்கணும், எழுதி தான் படிக்கணுன்றது அந்த ஸ்டைலில் தான் நம்ம போக போகிறோம். ஹிஸ்ட்ரி படிக்கும்போது வந்து நம்ம இந்திய வரலாறுக்கு வந்து அடித்தளம் வந்து என்னென்னா நமக்கு கிடைச்ச இந்திய வரலாறு படி வந்து என்னென்னா சிந்துவெளி நாகரிகம் தான் நம்மளுடைய வரலாறு, ஓகேங்களா. அதாவது இந்திய வரலாறும் பண்பாடும் தலைப்பு வந்து என்னன்னா நம்ம பார்க்குற தலைப்பு வந்து என்னன்னா இந்திய வரலாறும் பண்பாடும், ஓகேங்களா. இந்திய வரலாறு பண்பாடு தான் வந்து நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு டாபிக். இதை தான் படிக்க ஆரம்பிக்க போகிறோம். வேர் டு ஸ்டடிலாம் உங்களுக்கு தனியாகவே ஒவ்வொரு கிளாஸ் நடத்தும் போதே நீங்கள் கைப்படவே எழுதிடுவங்க, எந்த புக்கில் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புக்கை அப்படியே வீடியோவை ஷோ பண்ணி காட்டிடுவேன். அதனால் வேர் டு ஸ்டடி உங்களுக்கு தேவையே படாது. வேர் டு ஸ்டடியை பற்றி நீங்கள் அவசியமே தேவையில்லை, ஓகேங்களா. நான் சொல்கிறது இப்படி தான் படிக்கணும், இந்த வழியில் படிங்கன்னு சொல்லிட்டு காமனாக எல்லாத்துக்குமே சொல்கிறேன். இது இப்படி படிங்க, கரெக்டாக இருக்கும், ஓகேங்களா. அப்போ இந்திய வரலாறும் பண்பாடுல இந்திய வரலாற்றினுடைய தொடக்கமே வந்து எங்கே ஆரம்பிக்குதுன்னா சிந்துவெளி நாகரிகத்தில் தான், சிந்து சமவெளி நாகரிகத்தில் தான் ஆரம்பிக்குது, ஓகேங்களா. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும்னா சிந்து சமவெளி நாகரிகத்தை படிக்கணும், ஓகேங்களா. சிந்து சமவெளி நாகரிகத்தை படிச்சுட்டு அடுத்து என்னன்னு சொல்கிறேன். ஏன் சார் சிந்து சமவெளி நாகரிகம் படிக்கணும், எதுக்காக சார் சிந்து சமவெளி நாகரிகம் படிக்கணும்னா, சிந்து சமவெளி நாகரிகம் படித்தா நமக்கு அரசியல் அமைப்பு தெரியும். என்ன அரசியல் அமைப்புனா, சிந்து சமவெளி நாகரிகத்தை தலைவன் ஒருத்தர் இருந்திருக்காரா, ஓகேங்களா. அதாவது மதகுரு தலைவன் ஒருவன் இருந்திருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம், ஓகேங்களா. அப்போ சிந்து சமவெளி மக்கள் வந்து தலைவன் ஒருத்தர் இருந்திருக்காங்கன்னா இருந்திருக்காங்க. சிந்து சமவெளி நாகரிகத்தில் பெண்களுடைய நிலைமை எப்படி இருந்துச்சு, சிந்து சமவெளி நாகரிகத்தில் வந்து சமுதாய நிலைமை எப்படி இருந்துச்சு, தானிய களஞ்சியம் ஒன்று இருக்குன்னா பொருளாதாரம் வந்து அந்த காலத்தில் பொருளாதார நடவடிக்கைகள் இருந்திருக்கும், ஆடை எப்படி இருந்துச்சு, அவங்களுடைய உணவு முறை எப்படி இருந்துச்சு, அவங்களுடைய பண்பாடு, நாகரிகம், நகர நாகரிகம் இல்லையா எப்படி இருந்துச்சு. அப்போ இதெல்லாம் நம்ம பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் எது படிக்கணும்னா நம்ம வந்து நம்மளுடைய அடிப்படை, நம்மளுடைய நாகரிகத்தினுடைய அடிப்படை, இந்தியாவுடைய நாகரிகத்தினுடைய அடிப்படை எங்கே இருக்குன்னா சிந்துவெளி நாகரிகத்தில் இருக்குது. அப்போ சிந்துவெளி நாகரிகத்தில் உள்ளாட்சி அமைப்பு முறை இருந்துச்சா, பொருளாதாரம் ஏற்றுமதி இறக்குமதி நடந்துச்சா, வெளிநாடு கூட வணிக தொடர்பு வச்சிருந்தாங்களா இல்லையா, சிந்துவெளி மக்கள் யாரு கூடலாம் வந்து தொடர்பு வச்சிருந்தாங்க. அப்போ இந்த மாதிரி டேட்டாஸ்லாம் நமக்கு எங்கே கிடைக்குன்னா அடிப்படை இந்து சமவெளி நாகரிகத்தை நீங்கள் படிச்சாதான் அடுத்து வந்து அரசியலமைப்பு படிக்கும்போது இதை கம்பேர் பண்ணி பார்க்க முடியும், எக்கனாமிக்ஸ் படிக்கும்போது இதை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்க முடியும். அதனால ஃபர்ஸ்ட் சிந்து சமவெளி நாகரிகம் தான் படிக்கணும். அப்போ சிந்து சமவெளி நாகரிகத்தில் வந்து இது ஹிஸ்ட்ரியினுடைய தொடக்கமும் இதில் தான் இருக்குது, பாலிட்டியோட தொடக்கமும் இங்கே தான் இருக்குது, எக்கனாமியோட தொடக்கமும் இங்கே தான் இருக்குது, ஜாகிரபியோட தொடக்கமும் இங்கே தான் இருக்குது. ஓகேங்களா? அதையும் நான் நடத்தும்போது சொல்கிறேன். ஏன்னா சிந்துவெளி மக்களுடைய ஒட்டுமொத்த நிலப்பரப்பு எவ்வளவு, நம்ம இந்த ஜாகிரபியுடைய ஃபர்ஸ்ட் டாபிக்கே வந்து என்னன்னா இந்தியாவினுடைய புவி அமைப்பு. ஓகே, இந்தியாவில் புவியினுடைய அமைப்பு மற்றும் அமைவிடம், இந்தியாவினுடைய அமைவிடம் தான் ஃபர்ஸ்ட் தலைப்பே. ஜியாகிரபி சிலபஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் அமைவிடம். அப்போ இந்தியாவினுடைய அமைவிடம்னா அதுக்கு பேஸ் என்னன்னா இங்கே நம்ம படிக்க போகிறோம் சிந்துவெளி மக்களுடைய அமைவிடம் எப்படி இருந்துச்சு, சிந்துவெளி மக்களை சுற்றி உள்ள நிலப்பரப்பு மொத்தம் எத்தனை சதுர கிலோமீட்டர்ல இருந்தாங்க, ஓகேங்களா, அவங்களுடைய எல்லை எது, மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு எல்லை எது, இந்த மாதிரி வந்து ஜியாகிரபிலையும் படிக்க போகிறோம். அதுக்கு வந்து இதுதான் வந்து பேஸு. ஜியாகிரபியில் வந்து விவசாயம் படிக்க போகிறோம். அப்போ சிந்துவெளி மக்கள் விவசாயம் செஞ்சாங்களான்னு சொல்லிட்டு நம்ம இங்கே படிக்க போகிறோம். அதுக்கு இதுதான் பேஸு. ஓகே, ஏற்றுமதி இறக்குமதி பண்ணாங்களா, போக்குவரத்து இருந்துச்சா, இது எல்லாத்துக்குமே வந்து எது பேஸ்னா சிந்துவெளி நாகரிகம் பேஸ். அதனால சிந்துவெளி நாகரிகத்தை நம்ம எந்த அளவுக்கு டீப்பாக படிக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணா சிந்துவெளி நாகரிகத்தை படிச்சிடணும். ஓகேங்களா? சிந்துவெளி மக்களுக்கு வந்து இறை வழிபாடு இருந்துச்சா, சமய வழிபாடு இருந்துச்சா, தாய் வழிபாடு இருந்துச்சா, அப்போ இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது சிந்துவெளி நாகரிகம் தான் நம்மளுக்கு வந்து எல்லாத்துக்கும் ஒரு அடிப்படைன்றது உங்களுக்கு புரியுது. ஓகேங்களா? அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் கிளாஸ் என்னவா இருக்க போகுதுன்னா சிந்துவெளி நாகரிகம் இருக்கும். ஓகேங்களா? அப்போ அடுத்த கிளாஸ் என்ன கொண்டு போகிறோம்னா சிந்துவெளி நாகரிகம் வந்து என்னன்னா பியூரா இந்திய பண்பாடு வந்து நம்மளுக்கு கிடைச்ச வரலாற்றுப்படி இந்திய பண்பாடு வந்து சிந்துவெளி நாகரிகத்தை தொடங்குன்னு சொல்றோம். அடுத்து வந்து என்னன்னா ஒரு சின்ன ஒரு கலப்பு ஏற்படுது. அந்த கலப்பை வந்து உங்களுக்கு சிலபஸை வச்சு சொல்றேன் பாருங்க. சிலபஸ் வந்து என்னன்னா இந்திய சமூக பண்பாட்டு வரலாற்றில், இதோட நிறுத்திக்கலாம். இந்திய சமூக பண்பாட்டு வரலாற்றில்னா இந்திய சமூக பண்பாட்டு வரலாற்றுனா சிந்துவெளி நாகரிகம் தான் இந்திய சமூக பண்பாட்டு வரலாறு. ஓகேங்களா? இந்தியாவில் வந்து ஆரம்ப கால பண்பாடுனா சிந்துவெளி பண்பாடு தான் நம்மளுக்கு நிலவிட்டு இருக்குது. இந்திய சமூக பண்பாட்டு வரலாற்றில் மாற்றங்களும் அடுத்து என்ன சேஞ்சஸ் ஆக போகுது, தொடர்ச்சியும்னா அது எப்படி கண்டினியூ ஆகி இன்ன வரைக்கும் என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்குது, இந்திய சமூக பண்பாடு வந்து என்ன மாறுச்சு, இந்திய சமூக பண்பாடு வந்து தொடர்ச்சியாக இன்னைக்கு என்னவா இருக்குது இதுதான் இந்த டாபிக். அப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக எடுத்த உடனே சிந்துவெளி நாகரிகத்துக்கு குப்தர்கள் வர தேவையில்ல. அப்போ நம்ம என்ன படிக்கணும் அடுத்தது இந்திய சமூக பண்பாட்டு வரலாற்றில் மாற்றங்களும் தொடர்ச்சியும், என்ன மாற்றம் ஏற்படுதுன்னு நான் சொல்றேன் பாருங்க. ஓகேங்களா?
என்ன மாற்றம் ஏற்பட போகுதுன்னா, இப்போ சிந்துவெளி மக்கள் இருக்காங்க. சிந்துவெளி மக்களுக்கு அடுத்து வந்து என்னன்னா, மத்திய ஆசியாவில் வந்து பார்த்தோம்னா ஆடு மாடு மேய்க்கிற ஒரு கூட்டம், ஆடு மாடு மேய்க்கிற ஒரு கூட்டம். அவங்க தான் வந்து என்னன்னா ஆரியர்கள். ஓகேங்களா? ஆரியர்களுடைய பூர்வீகம் வந்து மத்திய ஆசியா. அவங்க வந்து என்னன்னா ஆடு மாடு மேய்ச்சிட்டு வந்து என்னன்னா அப்படியே வந்து கால்நடையாக வந்து ஆடு மாடு மேய்ச்சிட்டு சமவெளிகள் எங்கெங்கெல்லாம் ஆற்றங்கரையோரமாக சமவெளிகள் நல்ல புல்வெளிகள்லாம் இருக்குதோ அந்த பகுதியில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து அமைச்சிட்டு அவங்க வந்து நாடோடி வாழ்க்கையாக வாழ்ந்துட்டு வராங்க. அப்படி வந்து இந்தியாவில் வந்து எப்போ வராங்கன்னா கைபர் மற்றும் போலன் கணவாய் வழியாக வராங்க. கைபர் மற்றும் போலன் கணவாய் வழியாக வந்து என்ன பண்ணாங்க, சப்த சிந்து என்ற இடத்துல வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 7 நதிகள் பாய்கின்ற இடத்துல வந்து குடியமர்றாங்க. அந்த இடத்துல குடியமர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா டெம்பரரியாக வாழ்க்கையை வாழ்றாங்க. அப்போ டெம்பரரியாக வாழ்க்கையை வாழும்போது பாருங்க, இந்திய சமூக பண்பாட்டு வரலாற்றில் மாற்றங்களும் இவங்க இந்த மாதிரி ஆடு மாடு மேய்ச்சிட்டு என்ன பண்ணாங்கன்னா பொழுதுபோக்காக கதையில சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய ஏரியா இது மத்திய ஆசியாவில் தன்னுடைய மூதாதையர்கள் வந்து சொன்ன கட்டுக்கதைகள், கதைகள், புராணங்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணுறாங்கன்னா பொழுதுபோக்காக பேச ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து என்ன ஆச்சுன்னா அடுத்து வந்து இவங்க ஒரு வித்தியாசமான வந்து கலாச்சாரத்தை பின்பற்றுறாங்க. அப்போ இந்த கலாச்சாரத்தை பார்த்த மக்கள் வந்து இந்திய மக்கள் வந்து இது மேலே ஈர்ப்பு கொண்டோ அல்லது ஏதோ வந்து ஒரு தாக்கம் கொண்டோ என்ன பண்ணுறாங்கன்னா இதை வந்து கலப்பு ஏற்பட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம கலாச்சாரத்துக்கு மாறலையா, பிரிட்டிஷனுடைய கலாச்சாரம் வெளிநாட்டவருடைய கலாச்சாரத்துக்கு நம்ம மாறலையா, ஆடைகள் அணிகள் எல்லாமே மாறி போச்சு இல்லையா? அந்த மாதிரி ஆரியர்கள் வந்த பிறகு என்னாச்சுன்னா இந்தியனுடைய கலாச்சாரம் வந்து மாற ஆரம்பிக்குது. ஓகேங்களா? அப்போ இந்திய பண்பாட்டு வரலாற்றில் மாற்றங்கள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. யாரால? ஆரியர்களுடைய வருகையால மாற்றம் ஏற்படாது. தொடர்ச்சினா இன்னைக்கு வரைக்கும் அது இருக்கானா இருக்குது. எப்படி இருக்குன்னு சொல்றேன் பாருங்க. இப்போ ஆரியர்கள் வந்தாங்க. ஆரியர்கள் வந்து என்ன பண்ணா சப்தசிந்து என்ற இடத்துல குடியேறினாங்க. குடியேற்ற இடத்துல என்ன பண்ணாங்கன்னா நம்ம ஃபிஃப்த் புக்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், வட இந்தியாவில் வேத கால பண்பாடுன்னு ஒரு பாடம் இருக்கும் பாருங்க. இந்த மாதிரி தான் கைபர் போலான் கணவாய் வழியாக வந்து என்ன பண்ணாங்கன்னா ஆடு மாடு மேய்க்க வராங்க. இந்த ஆடு மாடு மேய்க்க வந்தவங்க என்ன பண்ணாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து என்னன்னா இங்கே தான் குடியேறினாங்க. ஓகேங்களா? மேலே தான் குடியேறினாங்க பாருங்க. இங்கே இருந்தவங்க என்ன பண்ணாங்கன்னா இடம்பெயர ஆரம்பிக்கிறாங்க. இடம்பெயர்ந்து வந்து என்னன்னா எங்க கங்கை சமவெளி பக்கமாக வராங்க. அப்போ மேலே வந்து இந்த இங்கே தான் சப்தசிந்து இருக்குது. இந்த இடத்துல இருந்தவங்க குடியை வந்து கங்கை சமவெளி ஓரமாக வராங்க. அதாவது இது முன்வேதம் பின்வேதம் சொல்லலாம். இவங்க வந்து என்னன்னா தொடக்க வேத காலம் தான் முன்வேத காலம், பின்வேத காலம்ன்றது பின்னாடி வந்து ரிக்குன்றது முன்வேதம், பின்வேதம் யசோர் சாமம் அதர்வனம். இந்த தொடக்க வேத காலத்தில் நல்ல கருத்துக்கள்லாம் வந்து மக்களிடையே வந்து சொன்னாங்க, பரப்புனாங்க. அது டீட்டெயிலாக கிளாஸில் பார்த்துலாம். பின்வேத காலத்தில் வந்து நிறைய கட்டுக்கதைகள், நிறைய வந்து பில்லி சூனியம், இந்த மாதிரி வந்து அவங்க நல்லா இருக்கிறதுக்காக ஒரு சில சட்டத்திட்டங்கள்லாம் உருவாக்குனாங்க. அதுதான் பின்வேத காலம். அப்போ இந்த பின்வேத காலத்தை வந்து முன்வேத காலத்தில் ஒரு மக்கள் ஒரே இடத்துல நிலையாக வந்து தங்கலை. பின்வேத காலத்தில் வந்து ஒரே இடத்துல நிலையாக தங்க ஆரம்பிச்சாங்க. இங்கேருந்து எங்கே வராங்கன்னா இந்த கங்கை சமவெளி பக்கத்துக்கு வந்து குடியே வர்றாங்க. இங்கே அமர்ந்து என்ன பண்ணுறாங்க, நிலையான குடியிருப்புகளை ஏற்படுத்துறாங்க. குடியிருப்புகளை ஏற்படுத்தி என்ன பண்ணுறாங்கன்னா தன்னுடைய முன்னோர்களுடைய வேதங்களை வந்து இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா புகுத்த ஆரம்பிக்கிறாங்க. வேதங்களை புகுத்தி வர்ணாசிரம முறை, ஜாதி கட்டமைப்பு எல்லாத்தையும் உருவாக்குறாங்க. ஓகேங்களா? இவங்க பிராமணர்னா இவர் தான் செய்யணும், சத்திரியனா இதுதான் செய்யணும், வைசியர்னா இதுதான் செய்யணும், சூத்திரனா இவர் தான் செய்யணும் இப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா தன்னுடைய தன்னுடைய முன்னோர்கள் தன்னுடைய பகுதியில் இருந்த சட்டத்திட்டத்தை இங்கே உருவாக்குறாங்க. அதனால வந்து என்னாச்சுன்னா இந்திய சமூக பண்பாட்டு வரலாற்றில் மாற்றம் ஏற்பட ஆரம்பிக்குது. இவங்க சொல்றதான் உண்மைதானா, இது உண்மைதான் சொல்லிட்டு என்ன பண்ணா இந்தியாவில் இருந்த மக்கள் என்ன பண்ணாங்கன்னா அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்திய சமூக பண்பாட்டு வரலாற்றில் மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்குது. மாற்றங்களும் தொடர்ச்சினா அப்போ என்னாச்சுன்னா இந்த மக்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா குடியமர்ந்தாங்க. ஜனம்னா மக்கள், பதம்னா இடம், ஜனபதனா ஒரு குறிப்பிட்ட குறுநில பகுதியில் வாழ்ந்த மக்கள். இந்த மாதிரி ஜனபதெல்லாம் சேர்ந்து மகா ஜனபதமா மாறிச்சு. இந்த மாதிரி மகா ஜனபதமா மாறிச்சு என்ன பண்ணுச்சுன்னா மகா ஜனபதங்கள் வந்து என்னன்னா மக்களை வந்து குடியாட்சி மூலியமாகவோ முடியாட்சி மூலியமாகவோ, அதாவது மக்களாட்சி மூலியமானா ஒரு மக்களாட்சினா தெரியும், மக்களால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறது மக்களாட்சி. அதுவும் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இருந்துச்சு. முடியாட்சின்னா அரசன் ஆட்சி செய்யறது, அரசாட்சி நடந்துச்சு. இந்த மாதிரி வந்து என்னன்னா அரசன் ஆட்சி செய்யற ஒரு சிஸ்டமும் மொத மொத பாருங்க அரசன்ற சிஸ்டம் வருது, இது மக்களாட்சின்ற ஒரு சிஸ்டமும் வந்து என்னன்னா ஆரம்பிக்குது. அது யாரு காலத்துலனா இந்த இந்திய பண்பாட்டு வரலாற்றில் மாற்றம் என்னது, முடியாட்சி முறை மக்களாட்சி முறைன்னு ஒரு சிஸ்டம் புதுசாக வருது. ஓகேங்களா? அடுத்து வந்து கல்வின்றது வந்து குருகுல கல்வியாக தான் இருந்துச்சு. ஓகேங்களா? அப்போ இதுதான் நம்ம உள்ள பார்க்க போறோம். இப்படி இருந்த என்ன பண்ணுச்சுன்னா பண்பாடு அப்படி மாறிடுச்சு. இப்படி மாறும்போது நிறைய மூட நம்பிக்கைகள் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா அதிகமாயிடுச்சு. எப்ப இந்த வேதங்கள் வந்து முன்வேதம் பின்வேத காலத்துல வந்து பின்வேத காலத்துல குறிப்பாக வந்து நிறைய மூட நம்பிக்கைகள் வந்து மக்களை வந்து அடிமைப்படுத்தும் முறை இதெல்லாம் வந்து நிறைய மாறிடுச்சு. அப்ப இந்த பீரியட்ல வந்து மக்கள் வந்து ரொம்ப சூத்திரர்களா ரொம்ப கொடூரமாக வந்து மோசமான நிலையில வந்து தள்ளப்பட்டார்கள். இதெல்லாம் பார்த்து அடுத்து வந்து என்னன்னா இதெல்லாம் வந்து அறிவு மங்கி மூட நம்பிக்கை செயல்னு சொல்லிட்டு இதை போக்குறதுக்கோசரம் அறிவு மறுமலர்ச்சி காலம்னு ஒன்று உருவாச்சு. அறிவு மறுமலர்ச்சி காலம்னு ஒன்று உருவாச்சு. அந்த அறிவு மறுமலர்ச்சி காலம் தான் என்னன்னா சமணமும் புத்த சமயமும். ஓகேங்களா? இந்த புத்த சமயமும் சமண சமயமும் வேதத்தில் சொல்லப்பட்ட கருத்துக்களுக்கு மாறாக புதிய கோட்பாடுகளை உருவாக்குச்சு. ஓகே, அதான் மாபெரும் சிந்தனையாளர்கள். ஓகேங்களா? நம்ம பிற்காலத்துல வந்து இதை எப்படி படிக்க போறோம்னா சமூக சமய சீர்திருத்த இயக்கம் தனியாக படிக்க போறோம். ஓகேங்களா? அடுத்தது அறிவு மறுமலர்ச்சி காலம் அல்லது மாபெரும் சிந்தனையாளருடைய காலம். இது வந்து என்னன்னா வைத்திக கோட்பாடுனா வேதத்தில் சொல்லப்பட்ட கருத்துக்கள்லாம் வைத்திக கோட்பாடுகள். இந்த வேதத்துக்கு மாற்றா முன்வைக்கப்பட்ட கோட்பாடுகள் அவைத்திக கோட்பாடுகள். இந்த அவைத்திக கோட்பாடுகள் தான் வந்து என்னன்னா சமணம், பௌத்தம், ஆசீர்வாதம் போன்ற கோட்பாடுகள்லாம் புதுசா உருவாகுது. உருவாகி வேதத்தில் சொல்லப்பட்டதுதான் தவறு. ஓகேங்களா? மக்கள் வந்து இந்த மாதிரி மாறுங்க, இதுதான் வந்து ஆசையே துன்பத்துக்கு காரணம். ஓகேங்களா? என் வழி பாதை, இந்த மாதிரி நிறைய கருத்துக்கள்லாம் வந்து என்னன்னா இந்த அவைத்திக கோட்பாடுகளால் வந்து உருவாக்கப்படுகிறது. யாரெல்லாம் வேதத்தால் வந்து நசுக்கப்பட்டு, வேதத்தால் சொல்லப்பட்ட கருத்தால் நசுக்கப்பட்டு புறந்தள்ளப்பட்டு சமூகத்தில் வந்து மூலையில் உட்கார வச்சிருந்தாங்களோ அவங்க எல்லாமே வந்து என்னன்னா இதை பின்பற்ற ஆரம்பிச்சாங்க. எதை பின்பற்ற ஆரம்பிச்சாங்கன்னா சமணத்தையும் பௌத்தத்தையும் பின்பற்ற ஆரம்பிச்சாங்க. இதனால சமணத்துக்கும் பௌத்தத்துக்கும் செல்வாக்கு அதிகமாச்சு. அப்ப இந்திய சமூக பண்பாட்டு வரலாற்றுல மாற்றங்களும் தொடர்ச்சினா இப்ப மாற்றம் ஏற்படுது பாருங்க, பண்பாடு மாறிடுச்சு. தொடர்ச்சினா இப்ப சமண சமயம் பௌத்த சமயம்னு ஒன்று உருவாயிடுச்சு. அப்ப இதுக்கு முன்னாடி வரைக்கும் சிந்து சமவெளி நாகரிகத்தில் பார்த்தோம்னா சமயம்னு ஒன்று கிடையாது. சமய நம்பிக்கை, தாய் வழிபாடு அப்படிதான் இருந்துச்சு. ஆனால் ஒரு சமயம் என்ற ஒரு சிஸ்டம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாகுது. அப்போ இந்திய பண்பாட்டு சமயன்ற ஒரு சிஸ்டம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாகுது. அப்போ அதுதான் வந்து என்னன்னா அவைத்தீகம். அவைத்தீகம் மீன்ஸ் என்னன்னா வேதத்துக்கு மாற்றா உருவானது தான் அவைத்தீகம். ஓகேங்களா? அதெல்லாம் நான் உங்களுக்கு கிளாஸ்ல டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன், உங்களுக்கு அறிமுகம் புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? வைத்திக கோட்பாடுனா வேதத்தில் சொல்லப்பட்ட கருத்துக்கு தான் வர்ணாசிரம முறை. ஆனால் அதுக்கு மாற்றா உருவாகிறது தான் அவைத்தீகம். அதாவது சமணம், பௌத்தம், ஆசிர்வாதங்கள், இது மாதிரி நிறைய மதங்கள்லாம் உருவாச்சு. அப்போ இது ஒரு இந்திய பண்பாட்டில் ஒரு புதிய ஒரு சிஸ்டம் வந்துருச்சு. என்ன சிஸ்டம் வந்துருச்சு? சமயம் என்ற ஒரு சிஸ்டம் வந்துருச்சு. அடுத்துட்டு நிறைய மன்னர்கள்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா இதை ஃபாலோ பண்றாங்க. சமணத்தையும் பௌத்தத்தையும் முன்னெடுத்து போறாங்க. இந்த முன்னெடுத்து போற மாதிரி வந்து என்னன்னா பெரிய பெரிய பேரரசுகள்லாம் உருவாகுது. மகதத்தை பேஸ் பண்ணி வந்து என்னன்னா மகதத்தை தலைநகராக கொண்டு என்னன்னா இப்போ நிறைய வந்து என்னன்னா பேரரசுகள்லாம் உருவாச்சு. அதில் முக்கியமானது வந்து என்னன்னா முக்கியமான பேரரசுலாம் நம்ம பார்த்துருப்போம். மகாஜனபதங்கள் 16 மகாஜனபதங்கள் இருந்துச்சுன்னு சொல்லி பார்த்துருக்கோம். பெரும் அரசு, மகாஜனபதங்கள்னா பெரும் அரசுகள்னு அர்த்தம். ஓகேங்களா? அது மாதிரி வந்து 16 மகாஜனபதங்கள் இருந்துச்சு. பெரிய அரசுகளாக 16 இருந்துச்சு. ஓகேங்களா? அதில் வந்து முக்கியமான வம்சங்கள் வந்து என்னன்னா ஹரியாங்கா வம்சம், சிசுநாக வம்சம், நந்த வம்சம், மௌரிய வம்சம்னு சொல்லிட்டு ஆட்சி பண்ணாங்க. இந்தியாவிலேயே உருவான முதல் பெரிய வம்சம் வந்து என்னன்னா மௌரிய வம்சம் தான். மௌரிய வம்சத்துக்கு அடுத்து இப்படியே போயிட்டே இருந்தோம்னா முக்கியமான வம்சங்கள்னு சொல்லி பார்த்தோம்னா மௌரிய வம்சத்தில் அசோகர் ரொம்ப முக்கியமானவர். மௌரிய வம்சத்துக்கு அடுத்து பெரிய பேரரசுன்னு பார்த்தோம்னா வந்து குப்த வம்சம் தான். ஓகேங்களா? அது நம்மளுக்கு சிலபஸ்லேயே இருக்குது, குப்தர்கள் பார்க்க போறோம். இந்த மாதிரி வந்து என்னன்னா நிறைய பேரரசுகள் வந்து என்ன பண்ணா நம்மளை வந்து ஆட்சி பண்ணுவாங்க. மௌரியருக்கு பின்னர் பாருங்க, மௌரியர் தான் ரொம்ப முக்கியமானது. அது கிளாஸ் டீட்டெயிலாக நடத்திருக்கேன் உங்களுக்கு. அப்போ மௌரியருக்கு பின்னர் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா குப்தர்கள் தான் வந்து என்னன்னா பெரிய லெவலில் வந்து பெரிய சீர்திருத்தத்தை செஞ்சிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்து என்னன்னா இந்த பேரரசுகள் பார்க்கும்போது நம்ம கடைசியாக குப்தர்கள் பார்ப்போம். ஓகேங்களா? அந்த ஆர்டரில் ஃபர்ஸ்ட் வந்து மௌரிய பேரரசு பெரிய பேரரசு, அதுக்கடுத்து ஒரு பெரிய பேரரசு பார்த்தா குப்த பேரரசு, மற்றவங்களாம் வந்து சின்ன சின்ன பேரரசு, அதனால சிலபஸ்ல கொடுக்கல. இப்போ குப்த பேரரசுல வந்து பார்க்கும்போது இந்த குப்தர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க கிட்ட வந்து வேலை செஞ்சவங்க. ஓகேங்களா? இவங்க கிட்ட வந்து படைத்தளபதிகளாகவோ இவங்க கிட்ட வந்து வேலை செஞ்சவங்க தான் வந்து என்னன்னா அடுத்து வர தென்னிந்திய அரசுகள் தான் நம்ம பார்க்கணும். இதுக்கு அடுத்து தென்னிந்திய அரசுகள். தென்னிந்திய அரசுகள் என்னன்னா பல்லவர்கள். ஓகேங்களா? இந்த பல்லவர்கள்ன்றவங்க யாருன்னா பல்லவர்கள் வந்து என்னன்னா சாதவாணர் கிட்ட பணிபுரிந்தவர்கள். ஓகேங்களா? சாதவாணரிடம் பணிபுரிந்தவர்கள் தான் யாருன்னா இந்த பல்லவர்கள். இந்த பல்லவர்கள் வந்து என்னன்னா அடுத்து வந்து குப்தர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த குப்த பேரரசுக்கு பிறகுதான் வந்து யார் வருவாங்கன்னா அப்படியே ஆர்டரா வந்து என்னன்னா பல்லவர்கள் வருவாங்க. தென்னிந்தியா, நம்ம தென்னிந்திய வரலாறுக்கு வந்துடலாம். ஓகேங்களா? இந்திய வரலாறுல முக்கியமா வந்து என்னன்னா இந்திய வரலாறு இதோட முடியுதுன்னா இந்த பேரரசுகளோட முடியுது இந்திய வரலாறு. ஓகேங்களா? பெரும்பான்மை சொல்றேன். அது அடுத்து வந்து தென்னிந்திய வரலாறு மட்டும் இப்போ நம்ம பார்க்கும்போது தென்னிந்தியாவில் வந்து என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா காஞ்சிபுரம் தொண்டை மண்டலத்தை மையப்படுத்தி வந்து என்னன்னா பல்லவர்கள் ஆட்சி பண்ணுவாங்க. பல்லவர்களுக்கு அடுத்து வந்து என்னன்னா இப்போ யார் ஆட்சிக்கு வருவாங்கன்னா பல்லவர்களுக்கு அடுத்துட்டு சோழர்கள் வருவாங்க. சோழர்கள் பிற்கால சோழர்கள் வருவாங்க. பிற்கால சோழர்களுக்கு அடுத்துட்டு பிற்கால பாண்டியர்கள் வருவாங்க. ஓகேங்களா? அப்போ இது வரைக்கும் வந்து என்னன்னா இந்திய வரலாறும் தென்னிந்திய வரலாறும் பார்த்தோம். அதுக்கடுத்து வந்து என்னன்னா, இந்தியாவில் வந்து இந்த மாதிரி பீரியட்ல வந்து யார் வருவாங்கன்னா, அரேபிய மற்றும் துருக்கிய படையெடுப்புன்னு ஒன்று நடக்கும். ஓகேங்களா? இந்தியாவில் ஃபர்ஸ்ட் உள்ள வந்தவங்க ஏன்னா மத்திய ஆசியாவில வந்து ஆரியர்கள் ஃபர்ஸ்ட் வந்தாங்க. இந்தியாவில் முதலில் வந்த வெளிநாட்டவர் யாருன்னா ஆரியர்கள். செகண்ட் வந்தவங்க யாருன்னா அடுத்து வந்து அரேபியர்கள் மற்றும் துருக்கியர்கள் வராங்க. அப்ப அரேபியரும் துருக்கியரும் வந்து சிந்து மேலே தான் ஃபர்ஸ்ட் அதே சிந்து மேலே தான் வந்து என்னன்னா தாகீர்னு ஒருத்தர் இருப்பார். தாகீர் மேலே படையெடுத்து வருவாங்க. சிந்து பகுதியில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வெற்றி பெற்று அந்த பகுதியில் ஃபுல்லாக ஆட்சி செய்வாங்க. அப்படி வந்து ஆட்சி செய்யும் போது வந்து என்னன்னா முகமது கோரின்னு ஒருத்தர் இருப்பார் கடைசியா. ஓகேங்களா? முகமது கோரி என்ன பண்ணுவாருன்னா எல்லா பகுதியும் வந்து ஆட்சி செஞ்சு பெரிய ஒரு அரசனா இருப்பார். அவர் வந்து தான் வந்து துருக்கிக்கு போயிடுவார் போர் செய்யறதுக்கு. அப்போ வந்து தன்னுடைய படைத்தளபதி என்னன்னா குத்புதீன் ஐபக்குன்னு ஒரு அடிமை இருப்பார். அவரை வந்து விட்டுட்டு போயிடுவார். இந்த அடிமையால் உருவாக்கப்பட்டது தான் டெல்லி சுல்தான்கள். ஓகேங்களா? இந்த அடிமையால், அதாவது குத்புதீன் ஐபக்கால் உருவாக்கப்பட்டது தான் வந்து என்னன்னா டெல்லி சுல்தான்கள். அப்போ டெல்லி சுல்தான்களுடைய ஆட்சி வந்து ஸ்டார்ட் ஆயிரும். டெல்லி சுல்தான் ஒரு 5 மரபா ஆட்சி பண்ணோம். அது கடைசி மரபு எதுனா லோடி மரபு. ஓகே, அதாவது இப்ராஹிம் லோடின்னு ஒருத்தர் இருப்பார். இந்த இப்ராஹிம் லோடி வந்து என்னன்னா இவர் மேல போர் தொடுத்து வர சொல்லி துருக்கியினுடைய பெரிய அரசன் வந்து யாருன்னா பாபர். ஓகேங்களா? இந்த பாபரை வந்து என்ன பண்ணுவாங்க, தௌலத் கான் லோடின்ற ஒரு இப்ராஹிம் லோடி மேல படையெடுத்து வர மாதிரி வர சொல்லி கேட்பார். இவர் ஒரு பெரிய பேரரசுன்றதுனால இவரை வச்சு இவரை க்ளோஸ் பண்ணிடலாம் சொல்லிட்டு இப்ராஹிம் லோடி க்ளோஸ் பண்ணலாம் சொல்லிட்டு பாபரை வந்து கூட்டிட்டு வர சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்படி இந்த பாபரை வந்து கூட்டிட்டு வந்து இப்ப இந்த டெல்லி சுல்தான்கள் முடிவு கொண்டு அடுத்து பாபர் மூலியமா முகலாய வம்சம் தோற்றுவிக்கப்படும். அப்ப முகலாய வம்சத்துக்கு அடிக்கல் நாட்டியவர் யாருன்னா பாபர். ஓகேங்களா? அப்ப பாபரால தொடங்கப்பட்ட முகலாயர்கள் இருக்கும்போது, இந்த முகலாயர்கள் இருக்கும்போது தான் வந்து என்னன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த முகலாயர்களோட எடுத்துங்க. அடுத்து ஒரு ஹிஸ்டரி இருக்குது. அடுத்துட்டு இந்த முகலாயர் இருக்கும்போது தான் வந்து இந்தியாவில் வந்து ஆங்கிலேயர்கள் வருவாங்க. ஜஹாங்கீருடைய ஆட்சி காலத்து தான் 1608 தான் வந்து என்னன்னா ஜஹாங்கீருடைய ஆட்சி காலத்து தான். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பர்மிஷன் கேட்கறதுக்காக வந்து ஆங்கிலேயர்கள் வருவாங்க. அப்போ ஆங்கிலேயரும் உள்ள வந்துருவாங்க. அடுத்து இப்போ நம்ம என்னன்னா இந்தியாவிலே இருக்கிற பூர்வீகமாக இருக்கிற மராட்டிய மக்கள் வந்து யாருன்னா மராத்தியர்கள் இருப்பாங்க. இந்த மராத்தியர்களுக்கும் ஆங்கிலேயருக்கும் முகலாயருக்கும் இடையே என்னன்னா சண்டை சச்சரவுலாம் நடக்கும். ஓகேங்களா? இந்த வரலாறு நம்மளுக்கு போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? அப்ப இந்த மாதிரி வந்து இருக்கும்போது வந்து என்னன்னா அப்ப ஆங்கிலேயர் வந்த உடனே என்னாச்சா நம்மளுக்கு வந்து நவீன வரலாறு வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. ஓகேங்களா? அப்ப நவீன வரலாறு வந்து அங்க ஸ்டார்ட் ஆயிரும். அதை பத்தி நான் தனியாக ஒரு கிளாஸ் போடுறேன். ஓகேங்களா? இது ஐரோப்பிய வருகையை பத்தி நான் சொல்லிட்டு ஒரு தனி ஒரு கிளாஸ் போட்டு அதனுடைய கோர்வையை சொல்றேன். இப்போ என்ன ஆச்சு வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தில் ஆரம்பிச்சு வந்து டெல்லி சுல்தான்கள், மராத்தியர்கள், விஜயநகரம், பாமினி எல்லாமே இதுலேயே வருவாங்க. விஜயநகரம், பாமினி, இது தென்னிந்திய வரலாறு முடிஞ்ச உடனே விஜயநகரம், பாமினி அரசுகள் இதெல்லாம் வருவாங்க. ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் முடிஞ்சுன்னா அப்போ நம்ம இப்போ இந்த கலப்புலாம் வந்து மராத்தியர்கள்லேயும் வந்துடலாம். மராத்தியர் வரைக்கும் வந்து முகலாயர் வரையிலும் வந்துட்டோம்னா கிட்டத்தட்ட 1799 1800 பக்கம் வந்துட்டு நம்ம. ஓகேங்களா? அப்போ இவ்வளோ காலம் கடந்து வந்துட்டோம். எப்போ கிமு சங்க காலம் நம்ம பார்த்தோம் இல்லையா? அதாவது ஃபர்ஸ்ட் சொல்லியா சிந்துவெளி நாகரிகத்தில் ஒரு பண்பாடு இருந்துச்சு. இது இந்தியானுடைய அடிப்படை பண்பாடு. அடுத்து வந்து ஆரியர்களுடைய வருகை வந்துச்சு. அந்த ஆரியர்களுடைய வருகையால பண்பாடே கலந்து போச்சு. ஓகேங்களா? நம்முடைய பண்பாடே மாறிடுச்சு. ஓகேங்களா? இந்திய பண்பாட்டு வரலாற்றில் மாற்றம் நடந்துச்சு. இந்த மாற்றம் நடந்த பிறகு அடுத்து அரேபியர் மற்றும் துருக்கியர் படையெடுப்பு வந்துச்சு. இந்த அரேபியர் மற்றும் துருக்கியர் படையெடுப்பாலேயே நம்மளுடைய பண்பாடு வந்து என்னன்னா இஸ்லாமியர்கள், இந்திய வரலாற்றில் இஸ்லாமியர்களுடைய வருகை தான் வந்து இடைக்கால வரலாறு. அதுதான் டெல்லி சுல்தான்கள், முகலாயர்கள், மராத்தியர்கள் காலம். ஓகேங்களா? அப்ப இஸ்லாமியர்களுடைய வருகையால வந்து இஸ்லாம் பண்பாடு வந்து கலந்துடுச்சு. ஓகேங்களா? கலந்து அப்படியே தொடர்ச்சி பாரு, இஸ்லாமுடைய பண்பாடும் கண்டினியூ ஆகுது. அடுத்து வந்து ஐரோப்பியர் வரதுனால வந்து கிறிஸ்தவ பண்பாடும் கண்டினியூ ஆகுது. ஆரியர்கள் வந்ததுனால வந்து வேதகால பண்பாடும் வந்து கண்டினியூ ஆகுது. இன்னைக்கு இந்தியாவில் வந்து வேதத்தையும் நம்ம ஃபாலோ பண்றாங்க மக்கள், சமஸ்கிருதத்தையும் இந்து மதத்தையும் ஃபாலோ பண்றாங்க. போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், டேனியர்கள் மற்றும் ஆங்கிலேயர்கள் கொண்டு வரப்பட்ட கிறிஸ்தவ மதத்தையும் ஃபாலோ பண்றாங்க. அரேபிய துருக்கிய படையெடுப்புகளால் வந்து இஸ்லாம் மதத்தையும் ஃபாலோ பண்றாங்க. ஓகேங்களா? அப்போ அடுத்து வந்து இதுக்கு மாற்றா ஃபர்ஸ்ட் வேதத்துக்கு மாற்றா உருவான சமணம், பௌத் பண்றாங்க. இந்த மாதிரி பல்வேறு மதங்களை வந்து இந்திய மக்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இந்திய வரலாற்று, இந்திய சமூக பண்பாட்டு வரலாற்றில் மாற்றம், இந்த மாதிரி மாற்றம் நடந்து அது இன்னைக்கு நான் என்ன தொடர்ச்சியும்னா ஒன்றும் முடியல, அப்படியே தொடர்ச்சி ஆகிட்டே போயிட்டு இருக்கு. அப்போ இந்திய பண்பாடு என்பது என்னன்னா பன்முக பண்பாடு. இந்தியா வந்து ஒரே ஒரு மொழியையோ ஒரே ஒரு இனத்தையோ ஒரே ஒரு பழக்க வழக்கத்தையோ கொண்ட நாடு இல்லை. அதனால ஒரு டாபிக் நம்ம எக்ஸ்ட்ரா இங்கே படிக்க வேண்டியது அதுதான் என்னன்னா இந்திய பண்பாட்டின் இயல்புகள்னு ஒரு டாபிக் படிக்கணும். இதெல்லாம் இப்போ இவ்வளோ கலந்து போச்சு இல்லையா? இவ்வளோ கலந்து பார்க்கும்போது இந்திய பண்பாடு எப்படிப்பட்ட பண்பாடுன்னு கேட்கும்போது இந்திய பண்பாட்டினுடைய இயல்புல நம்ம சொல்லுவோம். இந்திய பண்பாட்டினுடைய இயல்பு என்னன்னா இந்தியா என்பது பல்வேறு இனம், மதம், மொழி எல்லாமே கலந்த நாடு. ஓகேங்களா? அது இருக்கு பாருங்க, வேற்றுமையில் ஒற்றுமை கொண்ட நாடு, இனம், மொழி, வழக்காறு, இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு, சமூக நல்லிணக்கம். இதெல்லாம் நம்ம வந்து இந்த கருத்துக்கு இந்த ஒரு டாப்பிக்கை சிறப்பிக்கிறதுக்கோசரம் இந்த டாப்பிக்கை நம்ம படிக்க போறோம். ஓகேங்களா? அப்ப இந்த மாதிரி இந்திய பண்பாடு மாற்றங்களும் தொடர்ச்சியும் நடந்ததுனால இந்திய பண்பாட்டினுடைய இயல்பு இன்னைக்கு எப்படி இருக்குன்னு நம்ம படிக்கணும். வேற்றுமையில் ஒற்றுமை கொண்ட நாடா இந்தியா? ஆமா. எப்படின்னா இனம், மொழி, வழக்காறுலாம் வேற வேற இருந்தாலுமே நம்ம எல்லாமே இந்தியன் என்ற உணர்வோடு இருக்கிறன்ற ஒரு டாபிக் நம்ம தனியாக படிக்க போறோம். இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடா? ஆமா. இந்தியா பல்வேறு மதங்கள் இருந்தாலுமே இந்தியா வந்து கான்ஸ்டியூஷன் சொல்லியிருக்கான், இந்தியா என்பது ஒரு மதச்சார்பற்ற நாடுன்னு சொல்லியிருக்கான். சமூக நல்லிணக்கம் இருக்கா இந்தியாவில்னா இருக்குது. ஓகேங்களா? அப்ப இதெல்லாம் நம்ம வந்து படிக்க போறோம். புரியுங்களா? அடுத்தது கலை, இலக்கியம், அறிவியல் துறையில வந்து பங்களிப்பு ஆற்றியவர்கள். ஓகே, அவங்க வந்து குரூப் 1 குரூப் 2 சிலபஸ்ல இருக்குது. அது நம்ம இங்க இந்த சமூக பண்பாட்டு வரலாற்று மாற்றம் தொடர்ச்சி நம்ம படிக்கும்போதே எல்லாமே அதில் கவர் ஆயிரும். அதுவும் தனியாக நடத்த போறோம். புரியுங்களா? அப்ப ஹிஸ்டரியை எப்படி படிக்கணும், புரியுங்களா? அப்ப இதை நம்ம படிச்சுட்டு அடுத்து வந்து என்னன்னா, இது படிக்கும்போதே இந்த இடைக்கால வரலாறு ஃபுல்லாக முடிச்சிட்டுமா, இந்த இடைக்கால வரலாறுல யாரு வராங்கன்னா ஆங்கிலேயர்கள் வராங்க. அப்போ ஆங்கிலேயர்கள் ஐரோப்பிய வருகைன்னு சொல்லிட்டு நம்ம தனியாக நடத்தி அடுத்து நவீன வரலாறுக்கு நம்ம அடித்தளமிட்டோம்னா அது ஒரு சைடாக போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? அது சைடாக போயிட்டே இருந்தோடனே அடுத்தது இந்திய தேசிய இயக்கம், இந்திய சுதந்திர போராட்ட வரலாறுலாம் முடிஞ்ச உடனே இந்திய விடுதலை பெற்றது, இந்தியன் கான்ஸ்டியூஷன் எல்லாமே டச் பண்ணிக்கலாம். அது வேற மாதிரி நான் சொல்றேன் டீட்டெயிலாக. இப்போ இதோட ஓகே நிறுத்திக்கோங்க. அப்போ நம்ம வந்து இந்திய வரலாறும் பண்பாடும் கிளாஸை எப்படி கொண்டு போறோம்னா சிந்துவெளி நாகரிகத்தை வந்து நடத்த போகிறோம். ஓகேங்களா? உங்களுக்கு கைப்பட எழுத போறீங்க, அது டெஸ்ட் நீங்கள் எழுத போறீங்க. சிந்துவெளி நாகரிகத்துக்கு அடுத்து வந்து இந்திய சமூக பண்பாட்டு வரலாற்றில் மாற்றங்களும் தொடர்ச்சியும்னா இதை மட்டும் கையில் எழுதாதீங்க. இந்திய சமூக பண்பாட்டு வரலாற்றில் மாற்றங்களும் தொடர்ச்சி இந்த டாபிக் மட்டும் கிட்டத்தட்ட வந்து 200 பேஜுக்கு மேலே இருக்கும். இது அவ்வளவும் உங்களால் கையில் எழுத முடியாது. ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் புக்ஸு நான் சொல்லிடுறேன் எங்கேன்னு சொல்லிட்டு பிடிஎஃப் நான் அனுப்பிச்சி விட்றேன். அதை மட்டும் நீங்கள் படித்தா போதும். கிளாஸ் நடத்துவேன், அந்த கிளாஸ்லேயே சொல்லியிருப்பேன் எங்கே வேர் டு ஸ்டடி, அதை நீங்கள் பார்த்து படித்தாவே போதும். நீங்கள் இன்ஸ் எங்கெங்கெல்லாம் இன்ஸ் எடுக்கணுமோ அந்த இன்ஸ் எடுத்துக்கிறது சொல்லியிருக்கேன். அங்கே இன்ஸ் எடுத்துக்கோங்க, ஷார்ட் இன்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த தலைப்பு மட்டும் ஷார்ட் இன்ஸ் எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருப்பேன் கிளாஸ்லேயே. ஓகேங்களா? ஷார்ட் இன்ஸ் எடுத்துக்கோங்க. முக்கியமானதை மட்டும் எழுதி வச்சுக்கோங்க. மற்றபடி புக்கில் படிங்க. புக்கில் படிச்சிங்கன்னா நிறைய தகவல் இதில் இருக்குது. ஓகேங்களா? இது மட்டும், மீதி எல்லாமே கைப்பட எழுதிக்கலாம். இந்து சமவெளி நாகரிகம், அடுத்து இந்த கிளாஸு. ஓகே, அடுத்து குப்தர்கள், டெல்லி, அடுத்து வந்து என்ன தென்னிந்திய வரலாறு, விஜயநகரம் பாமணி, அடுத்து டெல்லி சுல்தான், முகலாயா, மராத்தியர்கள். இதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து இந்திய பண்பாட்டினுடைய இயல்பு, வேற்றுமையில் ஒற்றுமை, இந்திய மதச்சார்பற்ற நாடு, கலை, இலக்கிய, அறிவியல் பண்பாடுல நம்ம நடத்திக்கிறோம். ஓகேங்களா? இப்படி தான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து பேஸ் போட போகிறோம். இதுதான் வந்து அடித்தளம். இப்படி தான் கிளாஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இந்த கிளாஸ் தான் நடத்தி முடிக்க போகிறோம் ஃபஸ்ட்டு. இதெல்லாம் ஒவ்வொரு டாப்பிக்காக நடத்தி நடத்தி உங்களுக்கு நம்ம டெஸ்ட் வைக்க போகிறோம். இப்படி தான் கிளாஸஸ் இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு நான் சொன்னது என்னென்னா, இந்த டாபிக் வந்து இந்த யூனிட் தான் நம்ம நடத்த போகிறோம். இந்த யூனிட்டை பற்றி ஒரு அறிமுகம் தான் சொல்லியிருக்கேன். இது இப்படி தான் இந்த யூனிட்டை படிக்கணும், நம்ம இந்த மாதிரி தான் நம்ம புரிஞ்சு படிக்கணும். ஓகேங்களா? நம்ம அரையும் குறையுமா படிக்கக்கூடாது. இப்படி புரிஞ்சு படித்தோம்னா நம்ம எக்ஸாம் ஹாலில் உட்காரும்போது எப்படி இருந்தாலும் கொஸ்டினை வந்து நம்ம அனலைஸ் பண்ணி ஈஸியாக நம்ம ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். மனப்பாடத்துக்கு இடம் கிடையாது. புரிஞ்சுட்டு போனோம்னா டேட்டாஸ் ஃபுல்லாக ஞாபகம் வரும்ன்றதுக்காக தான் நம்ம இப்படி படிக்க போகிறோம். அப்போ இந்த ஸ்டைலில் நம்ம படித்தோம்னா கண்டிப்பாக நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். ஓகேங்களா? கைப்பட எழுத வேண்டியது சிந்துவெளி நாகரிகம் எல்லாமே தான். இந்த ஒரு டாபிக் மட்டும் கைப்பட எழுத வேண்டியது தேவையில்லை. ஷார்ட் இன்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது மட்டும் சொல்கிறேன், ஏன்னா ரொம்ப பெரிய இது டாபிக். ஓகேங்களா? அவ்வளோ உங்களால் எழுத முடியாது. இது ஒரு மாதம் கிட்டத்தட்ட எழுதுனா எழுதணும், அவ்வளோ இருக்கும். அதனால் தேவையில்லை. இதை மட்டும் நம்ம கைப்பட எழுதிக்கலாம். மீதி இந்த ஒரு டாபிக் மட்டும் நம்ம புக்லேக்கும் படிச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ இது எல்லாமே இப்போ நம்ம நடத்த போகிறோம். கிளாஸ் ரெடி ஆயிருங்க. ஓகேங்களா? கிளாஸ் ஸ்டார்ட் ஆயிரும். ஃபர்ஸ்ட் கிளாஸ் சிந்து சமவெளி நாகரிகம் கிளாஸ் ஸ்டார்ட் ஆயிரும். ஓகேங்களா? எழுதும் போது எப்படி எழுதணும்னு நான் சொல்லிடுறேன். பெஸ்ட்டு வந்து என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன், A4 sheet best. ஒரு A4 sheet வாங்கிக்கோங்க, ஒரு பண்டில், ஒரு 3 கலர் 4 கலர் பென் வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து என்னென்னா, இப்போ மெயின்ஸ் எழுதி பழகுற மாதிரி இப்போ V7 பென்லாம் வாங்கிக்கோங்க. இப்போ மெயின்ஸ் எழுதி பழகுற மாதிரி எழுதுங்க. ஓகேங்களா? நான் சொல்கிற மாதிரி அழகாக இன்ஸ் எழுதிட்டு வாங்க. ஒரு 3-4 கலர் பென் வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? ஒரு ப்ளூ அண்ட் பிளாக் பென் வாங்கிக்கோங்க. A4 sheet வச்சுக்கோங்க. ஒரு பேடு, முக்கியமாக ஒரு பேடு வச்சுக்கோங்க. இது மட்டும் இருந்தால் போதும். கிளாஸ் வந்து நடத்தும் போதே வந்து எழுதுறதுக்கு டைம் தருவேன். ரொம்ப ஸ்பீடாக போகிற மாதிரி தான் பாஸ் பண்ணிக்கோ, எழுதிக்கோங்க. ஓகேங்களா? எதனா டவுட் வந்தால் ஈவினிங் டைம் வந்து 4 மணிக்கு மேலே வந்து SMS பண்ணுங்கள். உங்களுக்கு டவுட் வந்து கிளாரிஃபை பண்ணுவேன். 4 மணி வரையிலும் ரெகுலர் கிளாஸ் நடந்துட்டு இருக்கோம். 4 மணிக்கு மேலே வந்து ஆன்லைன் கிளாஸ் இருக்கிறவங்களாம் டவுட் வந்தால் எனக்கு SMS கால் பண்ணுங்கள். SMS பண்ணுங்க முடிஞ்ச வரைக்கும். அப்புறமா நானும் கால் பண்ணுறேன். உங்களுக்கு எல்லா டவுட்டுமே நான் கிளியர் பண்ணி வைக்கிறேன். ஓகேங்களா? சரி, கிளாஸ் ஆரம்பிச்சிக்கலாம். இதெல்லாம் வச்சு ரெடி ஆகிக்கோங்க. கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.